Hi friends, எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு கண்டிப்பாக நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளே நம்பி ஒருத்தவங்க வந்து ஃபர்ஸ்ட் பல்க் ஆர்டருங்க. அதாவது நம்மளுக்கு வந்து 2000 3000 இந்த ரேஞ்சில் தான் ஆர்டர்ஸ் கிடைக்கும். அதுவே நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி என்னென்னா டோட்டல் அரௌண்ட் 7300க்கு நம்மக்கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. அதை தான் லாகாக எடுத்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படிலாம் பர்ச்சேஸ் பண்ணுறோம், எப்படிலாம் வந்துட்டு நம்ம பேக் பண்ணுறோன்றதை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் மார்னிங்கே வந்துட்டு கடைக்கு போயிட்டேங்க. போயிட்டு என்கிட்ட இல்லாத எல்லா திங்ஸுமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். நம்ம ஹோல்சேல் ஷாப்பில் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே தான் நம்மளுக்கு கிடைக்கிது. நம்ம அதுலேருந்து உங்களுக்கு வந்து எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இல்லாமல் ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே தாங்க எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். Zardozi, piping thread, stone chain, அதாவது aari materials A to Z எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குங்க. அதுக்கு மிஞ்சி இப்போ கரண்ட்டில் வந்துட்டு இருக்கிறது என்னென்னா பேங்கிள்ஸு, சில்க் த்ரெட் ஜுவல்லரிஸ் தாங்க. ஸோ அதுக்கு தேவையான எல்லா A to Z எல்லா மெட்டீரியல்ஸுமே நம்மக்கிட்ட இருக்குங்க. ஸோ அதெல்லாம் தான் இன்றைக்கி வந்து அவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவே நானே ஸ்பெஷலாக கடைக்கு போயிட்டு அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் சூப்பராக பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டோங்க. அதுதான் இன்றைக்கி லாகாக எடுத்து பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை பாருங்கள். அச்சோ, நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறோமே, நம்மளை ஏமாற்றிடுவாங்களா, ப்ராடக்ட்ஸ்லாம் கொஞ்சம் தரம் இல்லாமல் கொடுத்துருவாங்களா, அப்படிலாம் நீங்கள் ஒரு பர்சன் கூட நினைக்கவே வேணாங்க. உங்களுக்கு 101% குவாலிட்டியில் எந்த ஒரு ப்ராப்ளமே இருக்காதுங்க. அதுக்கு நான் அஷூரன்ஸ் தரேன். ஸோ உங்களுக்கு A to Z என்ன materials, aari materials, embroidering materials, tailoring materials, அதுக்கு மிஞ்சி வந்துட்டு கரண்ட் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க சில்க் த்ரெட் ஜுவல்லரி மெட்டீரியல்ஸ் எது வேணாலும் கீழே இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்னோட கேட்லாக்லேயுமே உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் வச்சுருக்கேன். அதோட ப்ரைஸ்மே மோரார்லெஸ் அதில் கொடுத்துருப்பேன். ஸோ எதுனா எமர்ஜென்சின்றவங்க கூட நான் ரிப்ளை பண்ணுறதுக்கு ஒரு 5 or 10 minutes ஆகும்போது கேட்லாக் ஓப்பன் பண்ணி என்னென்ன இருக்குன்றதை பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்குங்க. ஸோ இதெல்லாம் தாங்க நம்ம இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். அதாவது இவங்களுக்கு மட்டும் இல்லாமல் நம்மளோட பிகினர் கிட்ஸுமே நிறையா வந்து ஆர்டர் வந்திருக்கிறதுனால ஸோ கரண்ட்டில் எப்பயுமே என்கிட்ட திங்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கே தெரியும், நான் லாஸ்ட் லாக்லேயே போட்டிருப்பேன். திங்ஸ் வந்து நம்ம எப்பயுமே கரண்ட்டில் வாங்கி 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 வச்சுட்டே தான் இருப்போம். ஆனால் அதுக்கு மிஞ்சும் இன்னும் நிறையா திங்ஸ் வந்து தேவைப்பட்டது. ஸோ அதனால இவங்களுக்கும் சேர்த்து நம்மளுக்கும் சேர்த்து ரெண்டு ஷிஃப்ட்டாக நம்ம வாங்கிட்டோங்க. தனித்தனியாக போகிறதுக்கு டைம் இல்லாததுனால ஒட்டுக்காவே வாங்கிட்டோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா copper beads, gold beads, silver beads எல்லா பீட்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. குவாலிட்டி வைஸ் எல்லாமே பக்காவாக இருக்குங்க. நம்ம இந்த கலர் போகுது. நிறைய பேர் என்கிட்ட கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணுறது என்னென்னா, நான் சுகர் பீட் வாங்கினேன் சிஸ்டர், நான் அந்த ப்ளவுஸ் போட்டு முடிக்கிறதுக்குள்ளேயுமே எனக்கு கருப்பாயிடுது. அப்புறம் வந்துட்டு அந்த 3 mm 4 mm பீட்ஸ் வந்து வாங்கியிருந்தேன், அது வந்து நான் ஒர்க் பண்ணும்போதே எனக்கு அந்த கலர்லாம் போயிடுது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி ஏன் வருதுன்னா, நீங்கள் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி கம்மியாக வாங்கி தருவாங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு அந்த மாதிரி கலர் போகிறது. நம்ம கிட்டே இருக்கிறது எல்லாமே பெஸ்ட் குவாலிட்டி தாங்க. இது வரையும் நம்ம கண்டிப்பாக யூடியூப், இன்ஸ்டாகிராம் பார்த்து தான் நம்ம கிட்டே வாங்கியிருப்பீங்க. யாருக்கு எதனா ப்ராப்ளம்னாலும் எனக்கு வந்துட்டு கண்டிப்பாக நாங்கள் சொல்லுங்கள். ஏன்னா இதுவரையும் யாரும் என்கிட்ட வந்து சிஸ்டர் உங்கள் குவாலிட்டி சரியில்லை, உங்கள் டிஸ்பேச்சிங் சரியில்லை, நீங்கள் ப்ராடக்ட் போட்டது சரியில்லைன்னு 101% இதுவரையும் ஒரு பர்சன் கூட என்கிட்ட சொன்னதே கிடையாதுங்க. ஏன்னா நம்ம அந்த அளவு குவாலிட்டி வைஸ் கொடுத்துட்ருக்கோம். அதனால தான் நம்ம போல்டாக நம்ம நல்லா பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் நம்ம கமெண்ட்ஸ் டேர்ன் ஆஃப் பண்ணுறதில்ல, எதுவுமே பண்ணுறதில்ல. ஏன்னா நம்ம தப்பு செஞ்சால் மட்டும்தானே நம்ம பயந்துக்கணும். நம்மளோட பொருட்கள் எல்லாமே கம்மி விலையில கொடுத்தாலுமே தரமானதாக கொடுத்துட்ருக்கோங்க. கரெக்டான விலையில கரெக்டான பொருட்களை கரெக்டான நேரத்தில், மெயின் விஷயம் அதுதாங்க, கரெக்டான நேரத்தில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதுவே பெரிய விஷயம் இல்லைங்களா? எனக்கு எவ்வளோதான் ஃபேமிலி இஷ்யூஸ் இருந்துச்சுனாலும் உங்ககிட்ட ஆர்டர் நான் வாங்கிட்டேன்னா அந்த ஆர்டரை வந்துட்டு பண்ணி கொடுத்துட்டு தான் நான் அடுத்து என்னோடய ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ்குள்ளேயே என்ட்ரு ஆவேங்க. அது எவ்வளோ பெரிய இஷ்யூவாக இருந்தாலும் முக்கியம். அதேக்கு முன்னாடி என்னால் அன்றைக்கி டிஸ்பேச் பண்ண முடியலன்னா உங்ககிட்ட நான் இன்ஃபார்ம் பண்ணிவிடுவேன். இப்படி தான் நான் இது வரையும் பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி நீங்கள் மார்னிங் வந்து எனக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வந்தாலும் உங்களுக்கு வந்துட்டு அன்றைக்கி நைட்டுக்குள்ளேயுமே உங்களுக்கு வந்து நான் டிஸ்பேச் பண்ணிகிட்ருக்கேங்க. ஸோ அதனால தான் நம்மளோட கஸ்டமர்ஸ் அகைன் அண்ட் அகைன் நம்மக்கிட்டேயே நிறைய பேர் வந்துட்டு காண்டாக்ட் வச்சுட்டு நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கீங்க. இன்னும் நிறைய பேர் ரீசெல்லிங்க்கும் கேட்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்குமே நம்மளுக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்துட்டு எப்படி சொல்கிறதுனா ஆன்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நம்மக்கிட்ட வாங்கிட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம வந்து ஒருத்தங்க வாங்க மாட்டாங்களா, ரெண்டு பேர் வாங்க மாட்டாங்களான்னு இருந்த நம்மளோட நாட்களில் இன்னைக்கு பார்த்தோன்னா டெய்லி டெய்லி வர ஆர்டர்ஸ்க்கு என்னால் பேக்கேஜிங் ஒர்க் பண்ணுற அளவுக்கு இப்போ ஒரு எப்பவுமே வந்துட்டு 3-4 மணிக்கு ஆர்டர் வந்தால் கூட நம்ம எடுத்து நைட்டுக்குள்ளே டிஸ்பேச் பண்ணிட்டு இருந்த டைம் போயிட்டு இப்போ 12-1 மணி வரையும் மட்டும்தான் நம்மளால் ஆர்டர் எடுத்துக்க முடியுது. அதுக்கு மேலே பண்ணுற எல்லாத்துக்குமே அடுத்த ஷிஃப்ட்டில் வந்துட்டு அடுத்த நாள் ஷிஃப்ட்டில் வந்துட்டு டிஸ்பேச் பண்ணுற மாதிரி வந்துட்டு இருக்கு இல்லைங்களா? ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. ஏன்னா ஒரு கேர்ளாக தனியாக இருந்து ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு ஹவுஸ் ஒய்ஃப்க்கு வந்து இவ்வளோ பேர் ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ ரொம்ப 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 தேங்க்ஸுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பொருள் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஒவ்வொன்றுமே நம்ம குவாலிட்டி வைஸ் ஒரு பர்சன் கூட தரம் இல்லாதது இருக்கவே இருக்காதுங்க. குவாலிட்டி வைஸ் எல்லாமே பக்காவாக இருக்குங்க. அதே மாதிரி A to Z எல்லா மெட்டீரியல்ஸுமே இருக்குங்க. எப்படி சொல்கிறதுனா ஆரிய மெட்டீரியல்ஸ்க்கு தேவைப்படுற A to Z எல்லாமே இருக்குது. ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே நம்ம ஷிப்பிங் பண்ணிட்டு இருக்கிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரேசிங் ஷீட்லேயே புதுசாக வந்திருக்கு, A2 size tracing ஷீட்டுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டைம் பிகினர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நான் அந்த ஷீட் தான் கொடுத்துருந்தேன். ஏன்னா எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்மளுக்கு ரிவ்யூ சொன்னாங்க, நம்ம அதே கூட எனக்கு மேலே ப்ரொவைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா க்ளூ எல்லாமே அப்படியே ஒட்டுக்கா வாங்கிட்டு வந்துட்டோங்க. எப்பயுமே இந்த மாதிரி ஒட்டுக்கா வாங்கிட்டு வந்துடுவோம். ஸோ இன்றைக்கும் நம்ம ஆர்டர்ஸ் நிறையா இருக்கிறதுனால நம்ம எல்லாமே அப்படியே ஹோல்சேலாக சில்க் த்ரெட்ஸ்லாம் ஆல்ரெடி நான் வாங்கினதே 5-6 பாக்ஸஸ் இருந்தது. ஸோ எதுக்கு எக்ஸ்ட்ராவாக வாங்கிட்டேன். அப்புறம் ஸ்டார் ஷேப் வந்துட்டு குந்தன்ஸ் வந்து நிறைய பேர் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லியிருந்தீங்க. So white colour star shape குந்தன்ஸும் அப்புறம் பர்ஃபி ஷேப்பில் ஒரு 5 கலர்ஸ் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளில் இருக்குங்க. இது வந்து நான் சாம்பிளுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த 5 ஷேப்ஸ் சாரி 5 கலர்ஸுமே நம்மக்கிட்ட இப்போ பர்ஃபி ஷேப் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. ஸ்டார் ஷேப் வந்து இந்த ஒயிட் கலர் அவைலபிள் இருக்குங்க. ஸோ யாருக்கு வேணும்னாலும் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரி த்ரெட் எல்லாமே நம்ம இந்த மாதிரி ஹோல்சேலாக பேக்கெட் பேக்கெட்டாக வாங்கிட்டு வந்துடுவோங்க. முந்தா நேற்று தான் நான் நிறைய வாங்கிட்டு வந்திருந்தேன். அதெல்லாம் தீர்ந்து போனதுனால இப்போ அடுத்த ஷிஃப்ட் பேட்ச்க்கு வந்து நம்ம வாங்கியாச்சுங்க.
இப்போ இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துட்டு ஹோல்சேல் ப்ரைஸில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. நீங்கள் A to Z எந்த பொருள் கேட்டாலுமே சரி, நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ் 10 கிராம் கேட்டால் கூட என்னால் முடிஞ்ச அளவு உங்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் தாங்க நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் வந்து பயமே இல்லாமல் A to Z aari material வீட்டுக்கே டோர் ஸ்டெப்புக்கே வரணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் விஷயம் என்னென்னா, ஏமாற்றிடுவாங்களோ, குவாலிட்டி கம்மியாக இருக்குமோ, இந்த ரெண்டு விஷயம் மட்டும் 100% நீங்கள் பயந்துக்கவே வேணாம். உங்கள் வீட்டுக்கு பொருள் வந்து சேர்ற வரையும் நான் பொறுப்பாக இருந்து உங்களுக்கு வந்து ரெஸ்பான்சிபிளாக இருந்து உங்கள் பொருட்கள் எல்லாத்தையுமே கொண்டு வருவேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா பொருளையும் காமிச்சிட்டேன். அடுத்து இப்போ நம்ம கிட்ட Bulk order பண்ணியிருந்தாங்கல்ல, அவங்களுக்கு வந்து என்னென்ன பொருள் கேட்டிருக்காங்கன்றதை நம்ம எடுத்து வச்சிடலாங்க. அதே மாதிரி நம்ம கிட்ட ரொம்ப ரொம்ப நம்ம கஸ்டமர்ஸ்க்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு பொருள் இப்போ பிகினர் கிட்ட இல்லாமல் வேறு வந்துட்டு நான் வேறு செட்டு வாங்கிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ அல்லது வீடியோ உங்களுக்கு எடுத்து இந்த மாதிரி சென்ட் பண்ணிவிடுவேங்க. இது வந்து கஸ்டமருக்காண்டி எடுத்த வீடியோ தான் இது. அவங்களுக்கு வந்து எல்லாமே செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்ட் பண்ண வீடியோ தான் இது. ஸோ அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு பொருளுமே செக் பண்ணி வீடியோ எடுத்து சென்ட் பண்ணிவிடுவேன். அவங்க ஓகேன்னு சொன்னால் மட்டும்தாங்க நம்ம டிஸ்பேட்சே பண்ணுவோம். இந்த மாதிரி யாருமே பண்ண மாட்டாங்க. நம்ம வந்து ஒவ்வொருத்தங்ககிட்டையுமே ரெஸ்பான்சிபிளாக இந்த மாதிரி தாங்க பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இவங்க என்னென்ன வாங்கியிருக்காங்கன்னா, பேர்ல் செயின் 3 மீட்டர், ஸ்டோன் செயின் 20 metre வாங்கியிருக்காங்க. அப்புறம் ரவுண்ட் குந்தன்ஸ் வந்து 100 கிராம்ஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹை ஷேப் குந்தன்ஸ் வந்து 50 50 கிராம்ஸ் வாங்கியிருக்காங்க. அப்புறம் ஜர்தோசி பார்த்தீங்கன்னா டோட்டல் அரௌண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 300 கிராம்ஸ் கிட்ட ஜர்தோசி வாங்கியிருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 4 mm bead, 3 mm bead வாங்கியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கவுண்ட் பண்ணியும் காமிச்சிடுங்க. ஏன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம காசு கொடுத்து வாங்கும்போது நம்மளுக்குள்ள ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும், வீட்டுக்கு வர வரையும் நம்மளுக்கு கரெக்டாக போட்டிருக்காங்களா போடலையான்னு. ஆனால் நம்ம கிட்ட அந்த பயம் இருக்கவே வேணாங்க. ஏன்னா நான் உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் செக் பண்ணி தான் சென்ட் பண்ணுவேன். அதே மாதிரி ஒவ்வொரு பஞ்சஸுமே இந்த மாதிரி கவுண்ட் பண்ணி உங்களுக்கு வந்து வீடியோ சென்ட் பண்ணிவிடுவாங்க. இது வந்து நம்ம கஸ்டமருக்கு அமுச்சுட்டதுக்காக எடுத்த வீடியோ தான். நான் ஸ்பெசிஃபிக்காக வீடியோ போடணுங்கிறதுக்காக எடுக்கலை. கஸ்டமருக்கு அமுச்சுட்டா அவங்க ஓகேன்னு சொன்னாடி தான் நம்ம பேக்கேஜே பண்ண ஆரம்பிப்போம் எப்பயுமே. ஸோ எந்த பயமும் எந்த தயக்கமும் இல்லாமல் தாராளமாக வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் காப்பர் பீட்ஸுங்க. காப்பர் பீட்ஸ் வந்து வெளியே வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக விலை அதிகமாக தான் இருக்கும். பட் ஆனால் நம்ம அதையுமே ஹோல்சேல் ப்ரைஸில் தாங்க கொடுத்துட்ருக்கோம். இப்போ இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா copper beads 3 mm 4 mm beads, இது கூடவே வீட் பீடும் ட்ராப் பீடும் 3 3 பஞ்சஸ் கேட்டிருந்தாங்கங்க. ஸோ அதையுமே நம்ம கவுண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி வீட் பீட் ட்ராப் பீடு வாங்குறவங்க பியூர் கோல்டில் தயவு செஞ்சு வாங்காதீங்க. ஆன்டி கோல்டில் வாங்கினீங்கன்னா தான் அதோட கலர் வந்து போகாமல் இருக்கும். அடுத்து சீக்வன்ஸ் பார்த்தீங்கன்னா 50 50 கிராம்ஸ் கேட்டிருந்தாங்க. அடுத்து ஸ்டோன்ஸ் குந்தன்ஸ்லேயே இது ஒரு வகையான குந்தன்ஸ் இல்லைங்களா? ஸோ இதில் வந்துட்டு ரவுண்ட் ஷேப் திலகம் ஷேப் வந்து 50 50 கிராம்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க கேட்ட கலர்ஸ்லேயே, அதாவது இதுக்கு ஸ்பெசிஃபிக்காக கலர்ஸ் சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அந்தந்த கலர்ஸ்லேயே நம்ம வந்துட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சோங்க.
ஏன் இதெல்லாம் வந்துட்டு நம்ம ஷாப்லேயே சொல்லிட்டோம்னா கண்டிப்பாக அவங்க எடுத்து வச்சுருவாங்க. ஆனால் நம்ம போய் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு பர்ஃபெக்டாக எது இருக்குன்றதை பார்த்து அவங்களுக்கு நம்ம எடுத்து கொடுக்கறதே தனி சந்தோஷம் இல்லைங்களா? ஸோ அதனால் இன்றைக்கி காலையிலே நான் பர்ச்சேசிங்க்கு போயிட்டேங்க. நான் தான் போயிட்டு அவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே செலக்ட் பண்ணி நல்ல பொருட்களை வாங்கிட்டு வந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா குந்தன்ஸ் எல்லாமே மிக்ஸ் பண்ணி கேட்டிருந்தாங்க. ஸோ ரவுண்டு குந்தன், திலகம் குந்தன், ட்ரையாங்கிள் சைஸு, அப்புறம் பாக்ஸ் சைஸ், 4 ஷேப்பில் வந்துட்டு 50 கிராம்ஸ் போட்டிருக்கோங்க. அடுத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை நம்பி இவ்வளோ பொருள் ஆர்டர் பண்ணுறதுக்காக இவங்களுக்கு இதெல்லாமே ஃப்ரீயாகவே நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு வச்சுருக்கேங்க. அடுத்து பைப்பிங் த்ரெட் ஒன்று. அதே மாதிரி நம்மக்கிட்ட 1300 ரூபாய்க்கு மேலே எந்த கிட்டு வாங்கினாலும் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச ஏதோ ஒரு கிஃப்ட் வந்து அவங்களுக்கு கொடுத்துருவேங்க. ஏன்னா அந்த மாதிரி கொடுத்தா அது ஒரு சாட்டிஸ்ஃபைடாக எனக்கு இருக்கும். ஏன்னா வச்சுக்கோங்களேன், நம்மளையும் நம்பி யாருன்னே நம்ம மூஞ்சி தெரியாது, நம்ம பேர் தெரியாது, நம்ம எங்கே இருக்கோம் எதுவுமே தெரியாமல் நம்மளை நம்பி ஆர்டர் பண்ணுறாங்க இல்லைங்களா? ஸோ எனக்கு 1000 ருபீஸ் கிட்லலாம் அவ்வளோ ப்ராஃபிட்டுன்னு சொல்ல முடியாதுங்க. நம்ம வீடியோ போட்டுட்டோன்றதுனால நான் இன்னுமே பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் இந்த 1300 அதிலலாம் வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச எதனா ஒன்று கிஃப்ட் பண்ணிகிட்டே தாங்க இருக்கிறேன். ஸோ அதே மாதிரி தான் இவங்களுக்கு கிஃப்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பிளைன் சக்கரி வந்துட்டு 50 50 கிராம்ஸ் கேட்டிருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு ஃப்ளாரல் சக்கரி வந்துட்டு 100 கிராம்ஸ் கேட்டிருந்தாங்கங்க. எப்படி சொல்கிறதுனா எல்லாமே நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்கறதுனால மட்டுமே தான் நம்மக்கிட்ட வந்து இவ்வளோ வாங்குறாங்க. இல்லைன்னும் போது நிறைய ஆன்லைன் ஷாப்ஸு, நிறைய ஷாப்ஸ் இருக்குது, அவங்க அங்கேயே வாங்கியிருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அவங்க வந்து வெறும் கட் பீட்ஸ் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ டியூப் பீடும் அவங்களுக்கு யூஸ் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு டியூப் பீட்ஸும் கொடுத்துட்டோங்க. இவ்வளோதாங்க இந்த பொருள் எல்லாமே தான் இன்றைக்கி வாங்கியிருந்தாங்க. ஸோ Bulk order போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவே இருந்தது. அதுக்கு முன்னாடி நாள் அவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுவாங்களா மாட்டாங்களான்றதுல எனக்கு தூக்கமே வரல. அப்புறம் எனக்கு அவங்க நைட்டே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி அமௌண்ட் சென்ட் பண்ணிட்டாங்க. எனக்கு அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. இவங்களுக்கு நல்லா பர்ஃபெக்டாக நம்ம எல்லாமே பண்ணி தரணும், எந்த ஒரு குறையுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையிலே எழுந்து கடகடன்னு பாப்பா தம்பியை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணோங்க. இவங்களோட பேக்கேஜிங் மட்டும் எல்லா பேக்கேஜிங்கையும் முடிச்சுட்டு இவங்களுக்கு மட்டும் தனியாக எடுத்து வச்சு நம்ம ஒவ்வொரு பொருளையுமே செக் பண்ணி பேக் பண்ணிகிட்ருக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பேக் சைட் பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ் கிட் வந்துட்டு எல்லாருதுமே பேக் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இவங்களது மட்டுமே ஸ்பெசிஃபிக்காக ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி நம்ம பேக் பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம கிட்ட வாங்குற ஒவ்வொரு கஸ்டமர்ஸோட சாட்டிஸ்ஃபிகேஷன், அதாவது இந்த ஒரு டைம் வாங்கிட்டா நம்மளுக்கு போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிஜமாக பிஸ்னஸ் அப்படின்ற ஒரு இதில் வரவே கூடாது இல்லைங்களா? என்னை பொறுத்தவரையும் நம்மக்கிட்ட ஒரு டைம் வாங்கினாலுமே அவங்க என்றைக்குமே நம்மளோட நம்பரை வந்து கான்டாக்டில் சேவ் பண்ணி இருக்கணும். சரண்யா ஆரி மெட்டீரியல் இல்லை சரண்யா அக்கா என்கிட்ட நிறையா பேர் என்கிட்ட சொல்கிறது என்னன்னா, அக்கா நீங்கள் சூப்பர்க்கா. இன்னுமே நான் போடுற ஸ்டேட்டஸ் என்னோட பர்சனல் ஸ்டேட்டஸ்க்குமே பார்த்துட்டு அக்கா சூப்பர்க்கா சூப்பர்க்கான்னு சொல்கிற என்னோட ஃபேமிலி, என்னோட ஆரி ஒர்க் ஃபேமிலி, இவங்க வந்துட்டு நிஜமாலுமே எனக்கு நினைக்கும் போது கூஸ் பம்ப்ஸே வருது. அவ்வளோ எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கீங்க. எனக்கு பொருள் வந்துட்டு எவ்வளோ விலைக்கு வாங்குறாங்க அதெல்லாம் இல்லைங்க.
நம்மளையும் நம்பி ஏதோ ஒரு ஊரில் அவங்க யாருன்னே கூட நம்மளுக்கு தெரியாது, அந்த மாதிரி இருக்கவங்க நம்ம கிட்ட வாங்கி நல்லா இருக்குக்கா அப்படின்னு சொல்லும்போது, நம்ம மேலே ஒரு கேர் பண்ணிக்கும்போது அந்த ஒரு பாசம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அது வந்து எனக்கு எப்பயுமே வேணும்னு நினைக்கிறேங்க. ஸோ வந்துட்டு என்னோட பொருள் தரமானதாகவும் கரெக்டான விலையிலையும் கரெக்டான டைமிங்லேயும் உங்ககிட்ட வந்துருங்க. இது நான் 100% அடிச்சு அடித்து சொல்லுவேன். ஏன்னா நம்ம அந்த அளவு பண்ணிகிட்ருக்கோம். இன்னுமே கொஞ்சம் யோசிச்சிருக்கோம், இன்னும் கொஞ்சம் இந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது யாருக்குமே நம்பிக்கை இல்லை. இப்போ என்னோடய ஹஸ்பண்டுக்குமே கொஞ்சம் கொஞ்சம் நம்பிக்கை வர ஆரம்பிச்சிடுச்சு. ஏன்னா நம்மளோட கஸ்டமர்ஸ், நம்ம கஸ்டமர்ஸ் தானே, அவங்க வந்து நம்ம மேலே இருக்க பாசத்தில் பண்ணுற மெசேஜஸ்லாம் பார்க்கும்போது அவருக்கே வந்துட்டு நிறையா பரவாயில்ல பாப்பா, நீங்கள் இந்த அளவு பண்ணுற, நீ பண்ணு, நம்ம இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக வாங்கி பண்ணிக்கலாம், ஷாப் கூட உனக்கு ஒரு குட்டியாக அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன்லாம் சொல்லியிருக்காங்க. ஷாப்லாம் அப்படி ஓப்பன் பண்ணிட்டா கண்டிப்பாக சொல்கிறேங்க, நம்மளோட ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே வந்துருங்க. ஸோ எப்பவுமே சப்போர்ட்டிவாக இருக்கீங்க. ஸோ இதே மாதிரி சப்போர்ட் எனக்கு என்றைக்குமே கொடுத்துட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேக்கேஜிங் எல்லாமே ஒவ்வொன்றுமே தனித்தனி பேக்கிங்கில், ஏன்னா அவங்களுக்கு அங்கே போகணும் இல்லைங்களா? ஸோ எந்த டேமேஜும் ஆகிடக்கூடாதுன்ட்டு நம்ம ஒன்று ஒன்றுமே பக்காவாக பேக் பண்ணி தாங்க சென்ட் பண்ணுவோம். அதுக்கு மிஞ்சி ஒன்று ஒன்றுமே செக் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றுமே பக்காவாக பேக் பண்ணி நம்ம சென்ட் பண்ணிகிட்ருக்கோங்க. அதே மாதிரி இதில் வந்துட்டு நம்மளுக்கு நம்ம 1000 தான் பெண்கள் தனித்து நின்றாலும் நம்ம கூட வந்து சப்போர்ட்டுக்குன்னு நம்ம ஹஸ்பண்ட்ஸோ இல்லை நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸோ இருந்தாங்கன்னா அதோட சப்போர்ட் அந்த அந்த ஒரு சந்தோஷமே வேறங்க. என்னோடய ஹஸ்பண்ட் என்ன தான் சண்டை போட்டாலும் பிடிச்சாலும் எனக்கு இந்த விஷயத்தில் எந்த நேரத்துலையுமே எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார். ஸோ எனக்கு திங்ஸ் வேணும், நான் என்ன பண்ணுவேன், ஒரு நாள் வந்துட்டு ஒரு பொருளை மறந்துடுவேன். வாங்குறதுக்கு மறந்துட்டா கூட என்னை திட்ட மாட்டார், எதுவுமே சொல்ல மாட்டார். போய் டக்குன்னு ஓடி போயிட்டு வாங்கிட்டு வந்து எனக்கு பேக் பண்ணுறதுக்கு அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருப்பார். ஸோ இந்த இடத்துல நான் அவருக்குமே ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஏன்னா என்னோட இந்த ஒர்க் வந்து நான் பண்ண முடியுமா அப்படின்னு யோசிக்கும் போதெல்லாம் உன்னால் முடியும். ஒவ்வொரு நாளும் ஆர்டர்ஸ் வரலன்னா நான் உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவேன், என்னங்க இன்னைக்கு ஆர்டர்ஸே வரல. கவலைப்படாத, உனக்கு நாளைக்கு 5 ஆர்டர் வரும் பாரு, 7 ஆர்டர் வரும் பாரு, அது வருதோ வரலையோ அவர் சொல்லும்போது அந்த ஒரு சந்தோஷம் இருக்குது இல்லைங்களா? ஸோ என்னை இயக்கி கொண்டுட்டு போயிட்டுருக்கிறதே அவரோட அந்த நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாங்க. அதே மாதிரி உங்கள் எல்லாரோட ஆதரவும் தாங்க. ஸோ கண்டிப்பாக யாருக்கு என்ன பொருள், அது மிஞ்சி இது மட்டும்தான் நம்மக்கிட்டே இருக்குன்றது இல்லைங்க. இப்போ புதுசாக silk jewel making jewellery, silk த்ரெட்டில் jewelleries பண்ணுற பேங்கிள்ஸு, அப்புறம் வந்துட்டு இயரிங்ஸு, கிளிப்ஸு எல்லாமே நம்மக்கிட்ட இப்போ புதுசாக வந்துட்டு நம்ம இன்ட்ரோ பண்ண போகிறோங்க. ஒரு 2 டேஸில் நான் அதுக்கான வீடியோஸுமே அப்லோட் பண்ணிவிடுவேன். ஸோ அது வேணுன்றவங்க கூட கண்டிப்பாக எனக்கு, ஏன்னா இப்போ திங்ஸ் எல்லாமே என்கிட்ட ரெடியாக இருக்குது, எனக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் இல்லை. ஸோ அது வேணுன்ற எல்லாருமே எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் அதோட டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுறேன். ஸோ கன்ஃபார்ம்னு சொன்னீங்கன்னா நம்ம அதுலேருந்து உங்களுக்கு பெஸ்ட்டாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கேங்க. ஏன்னா அது வந்து நம்ம இப்போ தான் இன்ட்ரோவே பண்ணுறோம். நம்ம ஆரிக்கிட் வந்து நம்ம ஒரு 5 மந்த்ஸாக நம்ம இன்ட்ரோ பண்ணிகிட்ருக்குறோம். அது வந்து இப்போ தான் நம்ம இன்ட்ரோ பண்ணுறதுனால கண்டிப்பாக உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டுமே இருக்கும்னு நம்புகிறேன். இதே ஆரி மெட்டீரியல்ஸ்க்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் மாதிரி அந்த சில்க் த்ரெட் ஜுவல்லரி அதுக்கும் நீங்கள் சப்போர்ட் தருவீங்கன்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேங்க. ஆனால் நம்மக்கிட்ட பொருள் தரமும் சரி, விலையும் சரி, நம்ம கொண்டு போய் கொடுக்குற நேரமும் சரி, அடுத்து உங்களோட பேக்கேஜிங் எல்லாமே பக்காவாக ஃபினிஷிங்கோட சூப்பராக இருக்குங்க. ஒரு டைம் வாங்கிட்டீங்கன்னா அடுத்து நம்மக்கிட்டே நீங்கள் 100 ரூபாய்க்கு வாங்கணுன்னா கூட நம்மளை தான் நீங்கள் வந்து எதிர்பார்த்துட்டு வாங்குற மாதிரி இருக்கும். இது நான் வந்து 100% அஷூரன்ஸோடு உங்களுக்கு சொல்கிறேங்க. ஸோ இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. ஒரு வழியாக நம்ம பேக்கேஜிங் ஒர்க் முடிஞ்சிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு பேக்கேஜிங் பண்ணிகிட்ருக்கேன். என் பசங்க, அதாவது இது வந்து என்னோட ஏரியா, நான் பேக்கேஜிங் பண்ணுற ஏரியா. அந்த சைடு இருக்கிறது வந்து என் பசங்களோட ஏரியா, விளையாடுற ஏரியா. ஸோ இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு போயிட்டு நான் அங்கே இருக்க வேலையுமே பார்க்கணும். ஏன்னா குடும்பத்தில் ஒரு பொண்ணாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தைங்கள வச்சுருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்மளை மேய்க்கிறத விட குழந்தைங்கள மேய்க்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது. ஸோ டக்கு டக்குன்னு நம்மளும் வேலையை முடிச்சுட்டு டிஸ்பேச் பண்ணிவிட்டு போய் அவங்களையும் பார்க்கணும் இல்லைங்களா? ஸோ அதனால தான் நம்ம வந்து அந்த மதியத்துக்கு மேலே வர ஆர்டர்ஸை நம்மளால் எடுத்து பண்ண முடியறதில்ல. ஸோ மதியத்துக்கு மேலே யார் ஆர்டர் பண்ணாலும் நம்ம அடுத்த நாள் டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். ரொம்ப டிலேலாம் பண்ண மாட்டோம். ஸோ யாராக இருந்தாலும் சரி, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போதே நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். அதே மாதிரி மெசேஜ் பண்ணி எதனா கொஞ்சம் நேரத்தில் நான் ரிப்ளை பண்ணலனாலோ இல்லை வந்து என்னால் டக்குன்னு ரிப்ளை பண்ண முடியலனாலோ எதுவுமே நினச்சிக்காதீங்க. நம்மளும் தனியாக ஒர்க் பண்ணுறதுனால தான் கொஞ்சம் டிலே ஆகிடுது. நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, என்னோடய பெஸ்ட் சப்போர்ட்டர் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் தான் சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு நேம் எழுதி தரது எல்லாமே அவர் தான். எனக்கு இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான வேலை அந்த மேலே நேம் எழுதுறது தான். மீதி எல்லா வேலையுமே நான் செஞ்சிடுவேன். ஸோ அவருமே எனக்கு டெய்லியுமே வர பார்சலுக்கு எல்லாருமே அவர் தான் நேம் எழுதி தருவார். அப்புறம் திங்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாரு. ஸோ அவரோட சப்போர்ட் இருக்கிறதுனாலையும் தான் என்னால் இந்த அளவு பண்ண முடியுது. So first of all thank பண்ணிக்கிறேன். அதே மாதிரி கடவுளுக்கும் இந்த இடத்துல நான் ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கிறேன். அப்புறம் என்னோட customers and my family, aari work family supporters எல்லாத்துக்குமே இந்த இடத்துல ரொம்ப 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 thank பண்ணிக்கிறேங்க. அவ்வளோதான், நம்ம பார்சலும் ரெடி ஆகிடுச்சு. பபிள் ஷீட்லாம் போட்டு சூப்பராக பக்காவாக ரெடி பண்ணிட்டோங்க. இப்போ இதை கொண்டு போய் நம்ம வந்து டிஸ்பேச் பண்ணணும். ஸோ நம்ம டிஸ்பேச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.